ஔவையார் அருளிய மூதுரை.
வணக்கம். வாழ்களமுடன். ஔவையாரின் மூதுரை Venbha - 11. பண்டு முளைப்பது அரிசியே ஆனாலும் விண்டுமி போனால் முளையாதாம். கொண்டபேர் ஆற்றல் உடையார்க்கும் ஆகாது அளவின்றி ஏற்ற கர்மம் செயல். உலகில் உள்ள மக்களுக்கெல்லாம் இந்த அரிசி ஒரு நல்ல உணவாக இருக்கும். அந்த அரிசி வேகமாக முளைத்தாலும் அதை பாதுகாப்பதற்கு அதை சுற்றி உமி இருக்கும். அந்த அரிசியை நான் மீண்டும் விதைக்க வேண்டும் என்று சொன்னால் அது முளைக்காது. அதற்கு அந்த நெல்லைத்தான் நாம் அங்கே விளைக்க வேண்டும். அரிசி உமியோடு இருந்தால்தான் அது விளைக்கும். அவ்வாறு அதை எடுத்துவிட்டால் அந்த அரிசி அது விளையாது. வல்லமை உடையவராக இருந்தாலும் அதை செய்து முடிப்பதற்கு அதற்கு துணையாக மற்றவர்கள் இருக்க வேண்டும். அதனால் துணையாக இருப்பவர்கள் எப்போதும் நம்மோடு இருக்க வேண்டுமென்றால் அதை பாதுகாப்பாக வைக்க வேண்டியது நம்முடைய கடமை.